ஒரு ஊரில் சோமு சுப்பு அப்படியே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. சோமு எப்போவுமே நல்ல நல்ல புக்ஸாக தேடி தேடி படிப்பார். எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அப்போ சுப்பு கேட்பார் சோமுக்கிட்ட போய்,
என்னப்பா எப்ப பார்த்தாலும் ஏதாவது புக்கு படிச்சுக்கிட்டே இருக்க நீ?
இல்லை சோமு, நம்ம எப்போவுமே நல்ல புக்ஸ் எல்லாம் தேடி தேடி படிக்கணும். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸு நல்லா குறையும், மனசுக்கு அமைதியாக இருக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நாட்டு நடப்புலாம் தெரிய வரும், ஞாபக சக்தி நல்லா வளரும், அறிவு வளரும். அதனால தான்ப்பா எனக்கு புக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு சோமு. நீ படி சுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சுப்பு சொல்கிறாரு.
அட போப்பா, இந்த வயசுலப்பா யாரா படிச்சுக்கிட்டு இருப்பாங்களாப்பா?
அதுக்கு சோமு சொல்கிறாரு, இல்லை சுப்பு, நீ படித்து பாரேன், உனக்கே தெரியும், நீ ஏன் அப்புறம் நிறைய புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிப்ப அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சுப்பு கேட்கவே இல்லை. சரின்னு சோமு அதுக்கு மேலே அதை பற்றி எதுவும் அட்வைஸ் பண்ணாமல் விட்டுறாரு. இப்படி போயிட்டுருக்கும் போது ஒரு நாள் சுப்புக்கு உடம்பு சரியில்லை, தலை சுற்றிட்டே இருந்துச்சு. சரின்னு டாக்டரை போய் பார்க்காரு.
டாக்டர் டாக்டர் எனக்கு தலை சுத்திட்டே இருக்கு, உடம்பு ரொம்ப முடியல, அதனால கொஞ்சம் என்னன்னு பாருங்க டாக்டர்.
டாக்டர் இதெல்லாம் கேட்டுட்டு சரிப்பா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேண்டிய எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு சொல்கிறாரு, இதை மாதிரி உங்களுக்கு சுகர், கொலஸ்ட்ரால், ப்ளட் ப்ரெஷர் எல்லாமே இருக்குது, நான் உங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுக்குறேன், எல்லாமே கரெக்டாக போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சுப்புக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
என்ன டாக்டர் என்ன சொல்றீங்க, எல்லாமே எனக்கு இருக்குதா?
ஆமாங்க, சுகர் இருந்தால் கொலஸ்ட்ரால் வரும், கொலஸ்ட்ரால் இருந்தால் ப்ளட் ப்ரெஷர் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு இருக்குது, அதனால தான் சொன்னேன். நீங்கள் தொடர்ந்து மாத்திரை போடுங்க, எல்லாம் கண்ட்ரோல் ஆக்கிக்கலாம், ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு டாக்டர். உடனே சுப்பு சோமுட்ட போய் பேசுகிறாரு.
சோமு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனேன். அவர் எனக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு எனக்கு சுகரு, கொலஸ்ட்ராலு, பிளட் ப்ரெஷர் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டாரு. நீயும் வந்து செக் பண்ணிக்கோ.
சோமு வேண்டாம்னு சொன்னாலும் சுப்பு கேட்கல. நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. டாக்டர் போய் சொல்கிறாரு இப்படி.
டாக்டர், இவன் என் ஃப்ரெண்டு சோமு, இவனுக்கும் நீங்க எல்லாமே கொஞ்சம் செக் பண்ணுங்களேன், உடம்பு நல்லா இருக்கா அப்படின்னு மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க டாக்டர்.
சரிங்க, அப்போ நீங்கள் நார்மல் செக்கப் வந்திருக்கிறீங்க, சரி நான் எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாமே பார்க்காரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, இல்லைங்க இசிஜி, எக்ஸ்ரே, பிபி எல்லாமே நார்மலாக இருக்குது. அப்போ சுப்பு கேட்காரு.
இல்லைங்க டாக்டர், நீங்க கொஞ்சம் நல்லா பாருங்க டாக்டர், எதுவும் இருக்கா என்னன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
இதை கேட்டுட்டு டாக்டருக்கு ரொம்ப கோவம் வருது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டு நார்மலாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் சந்தோஷப்பட விட்டுட்டு இன்னும் இருக்கா இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. பிபி நிற்க வச்சு படுக்க வச்சு எல்லாம் பார்த்தாச்சு, ட்ரெட்மில்ல ஓட வச்சு கூட பார்த்தாச்சு, எல்லா டெஸ்ட்டும் பண்ணதுக்கப்புறமா இன்னும் பாருங்க பாருங்கன்னா என்ன அர்த்தம், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் திட்டி விட்டுறாரு. இப்படி இருக்கும்போது ஒரு அம்மா வர்றாங்க. டாக்டர் எங்களுக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டாக்டர் எடுத்துகிட்டு, அங்கே பாருங்கள் அந்த ரெண்டு பேரில் அந்த இவருக்கு மட்டும் நீங்கள் ஸ்வீட் கொடுக்காதீங்க, அவருக்கு சுகர் இருக்குது, இந்த இன்னொருத்தர் இருக்கார்ல அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சோமுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
ச்சே, நம்மளுக்கு ஒரு ஸ்வீட்டு கூட சாப்பிட முடியலையே.
அப்புறம் சோமுவும் சுப்புவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது சுப்பு சோமுட்ட கேட்காரு.
ஏன் சோமு, உனக்கும் எனக்கும் ஒரே வயசுதான், உனக்கு மட்டும் எந்த நோயும் இல்லாம நீ நல்லா இருக்கிறிய, என்னதான் செய்யற?
அதுக்கு சோமு சொல்கிறாரு, நான் தான் உன்ட்ட ஏற்கனவே சொன்னேனே சுப்பு, நான் நிறைய புக்ஸ் படிப்பேன்னு, திரும்பவும் சொல்கிறேன் கேட்டுக்கோ. பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற புக்கு நான் படித்தேன். அப்போ கோவமே வராமல் ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா கண்ட்ரோல் பண்ண பழகிக்கிட்டேன். அதே மாதிரி உடற்பயிற்சியால் என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிற புக்கை படித்து டெய்லி எக்ஸசைஸ் பண்ண கற்றுக்கிட்டேன். அப்புறம் உணவு பழக்க முறைகள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருந்துச்சு. அதில் எந்தெந்த ஏஜுக்கு என்னென்ன ஃபுட்டு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் நான் கற்றுக்கிட்டேன். அதை மாதிரி எந்த நோய் வந்தாலும் அதை எப்படி போக்கணும் அல்லது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற புக்கு இருக்குது, அதையும் நான் படித்து கற்றுக்கிட்டேன். அதனால் எனக்கு எப்படி ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஐடியா எனக்கு இருக்குது. அதனால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உடம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சுப்பு. நீயுமே இதெல்லாம் படி, உனக்கு படிக்க படிக்க உனக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். இந்த சுகர், பிபி இதெல்லாம் குணப்படுத்த முடியுதோ இல்லையோ, ஆனால் நீ கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், அதனால் உனக்கு எந்த பாதிப்புமே வராது அப்படின்னு சொல்கிறாரு சோமு. அதுக்கு சுப்பு சொல்கிறாரு.
ச்சே, டாக்டரோட நீ நல்லா பேசுறியப்பா. சரி சரி, இனிமேல் நீ சொல்ற மாதிரி நான் ஃபாலோ பண்றேன். இப்போதைக்கு மாத்திரையும் போட்டுக்கிறேன்.
அப்போ இருந்து சோமு சொன்ன புக்ஸ் எல்லாம் தேடி தேடி சுப்புவும் படிக்க ஆரம்பித்தார்.